மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழில் முனைவோருக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியான சனி 11ஆம் இடத்தில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் மூத்த சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாத கடைசியில் குரு பயிற்சி ஆறதுனால மாத கடைசிக்கு மேலே, அதாவது 11/5/2025க்கு மேலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வணங்கி வர்றது பெரிய விசேஷம். ஏன்னா செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறதுனால மேஷ ராசிக்காரர்களுடைய அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயின் அதிபதியாக முருகன் திகழ்றதுனால முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றம். வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், அங்கே வந்து சிகப்பு துண்டு தானமாக கொடுக்கறதும், செம்பருத்தி பூ வச்சு கொடுக்கறதும், அதை தவிர வந்து ஒரு குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும், இது வந்து உங்களுடைய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்கள் டாக்டர்ஸு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த ரத்த சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதத்தில் அடைய போகிறாங்க.